அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy Tv, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. இந்த ஒரு வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயம் ஷேர் பண்ணணும். பொதுவாக நமக்கு நிறைய வாடிக்கையாளர், நேற்று கூட நம்ம சீர்காழி வரைக்கும் போயிருந்தோம். பேருந்தில் ஒரு நண்பர் நம்மளோட ட்ராவல் பண்ணார். சார், உங்க நான் உங்களுடைய சப்ஸ்கிரைபர் சார், உங்களுடைய யூடியூப் சேனலை பார்க்குறேன், ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னார். உண்மையிலுமே எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ நம்ம என்ன மாதிரி ஒரு கண்டென்ட்டுக்குள்ளார போகணும் அப்படின்னா, சுக்கிரனுடைய பார்வை நன்மையை மட்டும் தருமா, தீமையை தருமா, அல்லது நன்மையை அதிகமாக தருமா, தீமையை குறைத்து தருமா? இதுதான் சார் கேள்வி. ஏன்னா நான் என்ன வீடியோ பேசணும் அது முன்னாடியே உங்ககிட்ட சொல்லிடுறேன் பாருங்க. சரி, நல்லா கவனித்து பாருங்க. சுக்கிரன் சுபகிரகங்களுடைய வரிசையில் ரெண்டாவது இடத்துல இருக்கிறார். அதாவது பர்மனெண்ட்டாக இருக்கிறதுல குரு பகவான் முதல்லையும் ரெண்டாவது இடத்துல சுக்கிரன் இருக்கிறார். சில நிலைகளை அவர் மூணாவது இடத்துக்கு போயிடுவார். ஓகே, இந்த சுக்கிரன் களத்திரக்காரகன், மற்ற தினசரி வருமானத்துக்கு சொந்தக்காரரு, அத்தைக்கு சொந்தக்காரரு, காமம் இவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளார இருக்குது அப்படின்னு நம்ம பல விஷயங்கள் சுக்கிரனை, வாகனம், வீடு, லக்ஸுரியான வீடு, ஆடம்பரமான பொருட்கள், அந்த ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸ், இதெல்லாமே நம்ம சுக்கிரனை வந்து சொல்லலாம். இந்த சுக்கிரன் நம்ம ஜாதகத்தில் அந்த பன்னெண்டு கட்டத்தில் கண்டிப்பாக ஒரு கட்டத்தில் இருக்கும். அந்த இடத்துக்கு யோகம்தான் சார், அதில் மாற்று கருத்தே கிடையாது. என்ன லக்னம்னாலும் இருக்கட்டும். ஆனால் அவரே அவருடைய பார்வை வந்து பார்த்தீங்கன்னா முழுவதுமாக நன்மையை தருமா அல்லது பிரச்சனையை தருமா, அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நல்லா கவனிங்க. முதல்ல இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லிடுறேன், அப்புறமேல் நீங்கள் இந்த கான்செப்ட் எடுத்துக்கலாம். சுக்கிரனுடைய திருத்தலம் வந்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ரங்கநாதர் தான். அந்த ரங்கநாதர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருந்து தெற்கு நோக்கி தான் அவர் பார்த்துட்டு இருக்கிறார். புராண கதைகளில் இலங்கையை பார்த்துட்டு இருக்கிறதாக தான் சொல்லப்பட்டிருக்கு. சார், நம்ம புராணத்தை தான் பேசுவோம். ஆனால் இலங்கையில் இன்று வரைக்கும் என்ன நடந்ததுன்னு நமக்கு நல்லாவே தெரியும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம ஜோதிடத்துக்குள்ளார வருவோம். சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் லக்னத்தில் இருந்தால் அவர் ஏழாம் இடத்தை பார்ப்பார். அப்போ ஏழாம் இடத்துல மனைவி மூலியமா உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். ஆனா அந்த பிரச்சனை ஊதி பெருசாக்கி அதனால ஒரு பெரிய பிரச்சனை வரக்கூடிய அளவுக்கு இல்லை, ஆனா அங்க பிரச்சனை கண்டிப்பாக உண்டுன்னு அர்த்தம். நல்லா கவனிச்சு உங்க ஜாதகத்தை நல்லா செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கே நல்லா தெரியும். சரி, ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறார். அவர் எட்டாம் இடத்தை பார்ப்பாரா? அப்ப எட்டாம் இடம்னா மனைவி குடும்பத்துல ஒரு பிரச்சனை இருந்துட்டு இருக்குன்னு அர்த்தம்.
உங்களுடைய வருமானத்திலையும் மனைவியுடைய வருமானத்திலையும் ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு அர்த்தம். கண் சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்குன்னு அர்த்தம். கிட்ட பார்வை, தூர பார்வை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அங்கே ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். சரி, மூன்றாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறார். அவர் ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். ஒரே பார்வை தான் சார் சுக்கிரனுக்கு, ஏழாம் பார்வை மட்டும். அப்ப அவர் அங்க பார்க்கும்போது தகப்பனாரை பற்றி சொல்லணும். ஒன்பதாம் இடம் உங்களுடைய பெயர், புகழ், பாக்கியம், தகப்பன் சார்ந்த விஷயத்துல இந்த ஒன்பதாம் இடத்தை சுக்கிரன் பார்த்திருந்தா அவங்க பரம்பரையில பாருங்க, ஆணுக்கு ரெண்டு திருமணம் செஞ்சு வச்சிருப்பாங்க. பெண்ணால் சாபம் வாங்கிய வீடுன்னு அர்த்தம். இதெல்லாம் இருக்கு சார். எல்லாருடைய அவங்களுடைய ஜாதகத்திலையும் இது பொருத்தி பாருங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை கண்டிப்பாக அந்த வீட்டில் இருந்து கொண்டே இருக்கும். ஆனா அதனால பெரிய ஒரு பாதிப்பு கிடையாது, சின்ன பாதிப்பு தான். என்னுடைய வீடியோடைய கான்செப்டே அதுதான். சரி, நாலாம் இடத்துல இருக்கிறார், பத்தாம் இடத்தை பார்ப்பார். தொழில பிரச்சனை, ஆனால் வண்டி ஓடும், வருமானமெல்லாம் தருவார், எல்லாத்தையும் நல்லாவே தருவார். சரிங்களா? அத்தைக்கும் இவருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் ஒத்து போகாது. இவர் ஒவ்வொரு விஷயம் உங்கள் மாமியாருக்கு வந்து புரிய வைக்கணும். ஏன்னா நான் பத்தாம் இடங்கிறது மாமியார் இல்லைங்களா? சுக்கிரன் பத்தாம் இடத்தை பார்க்கும்போது மாமியாருக்கும் இவங்களுக்கும் ஒரு சலசலப்பு அங்கே வந்து தீரும். அது எந்த வகையில் வேணுமானாலும் இருக்கட்டும். ஆனால் அதனால ஒரு பெரிய பாதிப்பு நடக்காது. அதை ஒவ்வொரு வீட்டுக்கும் நம்ம சொல்ல முடியாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் பொதுவாக சொல்கிறேன். பெரிய ஒரு பாதிப்பு இருக்காது, ஆனாலும் பாதிப்பு இருக்கும். சரி, ஐந்தாம் இடத்துக்கு வர்றாரு. ஐந்தாம் இடத்துக்கு நன்மை தான். ஆனால் அவருடைய பார்வை பதினோராம் இடத்துக்குள்ளும் இவங்களுடைய அக்கா, அண்ணன் இவங்களுக்கும் இவங்களுக்கும் ஏதாவது ஒரு மனக்கசப்பு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். சார் திடீர்னு ஒரு மனக்கசப்பு வரும், அப்புறம் எல்லாம் ஒன்று கூடிக்குவாங்க. ஆனால் இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு மனக்கசப்பு வந்துட்டே இருக்கும். அல்லது பெரிய தனலாபம் வந்து தேங்கி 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 தான் வரும். அதில் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு நிம்மதியை கொடுக்க மாட்டாரு அப்படின்னு அர்த்தம். அப்படியே ஆறாம் இடத்துக்கு வாங்க. ஆறாம் இடத்துக்கு வந்தால் பன்னிரெண்டாம் இடத்துக்கு வருவாரா? நாலு செவற்றுக்குள் நடக்கக்கூடிய தாம்பத்தியத்தில் ஒரு குறைபாடு கொடுத்துருவார். தூக்கம் லேசில் வராது. வெளியூர்ல எல்லாம் டிராவல் பண்ண டிராவல் பண்ண இவருக்கு அலைச்சலும் உடல் அசௌகரியம் தான் இவருக்கு வந்து அதிகம் ஏற்படும். அங்கே ஒரு பன்னிரெண்டாம் இடத்துல ஒரு பிரச்சனை, கால் பாதத்தில் ஒரு பிரச்சனை கொடுத்துருவார். புரியுதுங்களா? இந்த தீராத சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பாருங்க, ஆறு பன்னெண்டோட சுக்கிரன் கண்டிப்பாக தொடர்புல இருப்பார். சரி, ஏழாம் இடத்துக்கு வந்துருங்க, லக்னத்தையே பார்ப்பார். இப்படி இருக்கிறவங்க நல்லா கவனிங்க, ஏதாவது ஒரு குறை உங்ககிட்ட இருந்து இருக்கும். சுக்கிரன் லக்னத்தை பார்க்கும்போது நல்லா அழகாக தான் சார் இருப்பாங்க, அழகாக இருப்பாங்க, நல்லா பேசுவாங்க, not dance, நாட்டியம், கலைகள் இதெல்லாமே நல்லா தான் தெரியும் உங்களுக்கு வரும். ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா கலைகளில் வந்து உங்க தேர்ச்சி பெற்றிருப்பாங்க. ஆனால் சரிங்களா, இவர்களுடைய உடலை இவர்கள் கவனித்து கொள்ள மாட்டார்கள்.
ஓகேங்களா? கண் சார்ந்த பிரச்சனை இருக்கும், ரெண்டு கண்ணும் ஒரே இடத்தில் பார்க்காது. ஓகேங்களா? இந்த அமைப்பு வந்து இருக்கும்னு சொல்லலாம். சரி, அப்படியே ரெண்டாம் இடத்துக்கு சில பேருக்கு வந்து இந்த யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸ்னா இந்த அமைப்பில் வரும். சரி, அப்படியே பாருங்க, ரெண்டாம் எட்டாம் இடத்துக்கு போயிருங்க. ரெண்டாம் இடத்தை பார்ப்பாரா, இவங்களுக்கு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை இருக்கும்னு நம்ம முன்னாடியே சொன்னோம். சரிங்களா? குடும்ப உறவுகளோட இவங்க என்னதான் செஞ்சாலும் குடும்ப உறவுகள் இவங்களை வந்து பெரிய அளவில் மதிக்கிற மதிக்க மாட்டாங்க. இவங்க எவ்வளோதான் மற்றவர்கள் காசு பணம்லாம் கொடுத்து உதவி செஞ்சாலும் ஒரு கெட்ட பேரை கொண்டு சேர்த்து வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, அதனை அப்புறம் ஒன்பதாம் இடத்துக்கு போகுது. ஒன்பதாம் இடத்துல இருந்து மூன்றாம் வீட்டை பார்க்கும். நல்லா கவனிங்க, இங்கே தம்பியோ தங்கச்சியோ யாராவது ஒருத்தன் கண்டிப்பாக இருப்பாங்க. இந்த தம்பி தங்கச்சியோடைய திருமண வாழ்க்கை சரியில்லை, அல்லது திருமணம் லேட்டு, அல்லது குழந்தையில பிரச்சனை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெளிவாக காட்டிடும். சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துக்கு போங்க. பத்தாம் இடத்துக்கு போகும்போது கல்வியில் ஏதாவது ஒரு வகையில் தடையை செஞ்சு விட்டுரும். சரிங்களா? திருமணத்துக்கு முன்பே சில பல விஷயங்கள்லாம் லைஃப்பில் செட்டில்மெண்ட்டோட நம்ம இருக்கணும் அப்படின்ட்டு அந்த எண்ணத்தை தரும். மேரேஜுக்கு முன்னாடியே நான் லைஃப்பில் செட்டில் ஆகிட்டு தான் என் மேரேஜ் பண்ணுவேன் அப்படிங்கிற அந்த பிடிவாத எண்ணத்தை கொடுக்கும். வாகனத்தில் ஒரு குறைபாடு கொடுக்கும், வாகனத்தில் ஒரு விபத்தை கூட கொடுத்துரும். இதெல்லாமே தரும். நீங்கள் ஒரு ஃபர்னிச்சர் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் நினச்சது ஒன்று போய் அங்கே ஆர்டர் பண்ணியிருப்பீங்க, வீட்டுக்கு வேற ஒரு ஃபர்னிச்சர் ஒன்று இருக்கும். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் அங்கே நடக்கும். பதினோராம் இடத்துக்கு போகும். பதினாறாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் அஞ்சாம் வீட்டை பார்ப்பார். அப்போ குழந்தைகள் சார்ந்த ஒரு கவலை தருவார். குறிப்பாக பெண் குழந்தைகள் சார்ந்த ஒரு பிரச்சனை கண்டிப்பாக இங்கே இருக்கக்கூடிய சுக்கிரன் கொடுத்துருவார். ஆனால் இப்போ பிரச்சனை கொடுப்பார் சார், இந்த பிரச்சனையால பெரிய அளவில் பாதிப்பு நமக்கு இல்லை. சரி, பன்னிரெண்டாம் இடத்துக்கு போகும்போது அவர் ஆறாம் இடத்தை பார்ப்பார். ஆறாம் இடத்தை பார்க்கும்போது நோய், எதிரி, கடன், வம்பு, வழக்கு சார்ந்த பிரச்சனை இல்லை. இவர் எதுலையாவது ஒரு ஒரு விஷயத்துல தானாகவே மாட்டிக்கிட்டு அதுலேருந்து எப்படி வெளியே வருவோம் அப்படின்னு தெரியாத அளவு வெளிப்பிதுங்கி இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். சரி, இது பன்னிரெண்டு வீட்லேயுமே சுக்கிரனுடைய பார்வைக்கு நம்ம சொன்ன பதில். ஆனால் பன்னிரெண்டு வீட்லேயும் சுக்கிரன் இருக்கும்போது நன்மையை தான் சார் தருவார். அவருடைய பார்வை சில நிலைகளில் சில பிரச்சனைகள் கொடுக்கும். அதனால் நம் வாழ்க்கைக்கு எந்த வகையிலையும் ஒரு மிகப்பெரிய பொருளாதார இழப்போ அல்லது குடும்ப உறுப்பினர்களுடைய இழப்போ இதெல்லாம் கண்டிப்பாக இந்த பார்வையில் இருக்காது. ஆனால் சென்சிட்டிவாக உங்களுடைய ஜாதகத்தில் கவனிச்சு பாருங்க. உங்களுடைய சுக்கிரன் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீடு சார்ந்த, எந்த வீட்டை பார்க்குறாரோ அந்த வீடு சார்ந்த பிரச்சனை நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட ஆன்லைனில் ஜோதிடம் கன்சல்டேஷன் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு கேள்வி ரெண்டு கேள்விக்கு ரூபாய் ஐநூற்றி அஞ்சு ரூபா கட்டணமும், முழு ஜாதகம் பார்க்க ஆயிரத்தி பத்து ரூபா கட்டணமும் கீழே தெரியுற இந்த ஜிபே நம்பருக்கு போட்டுவிட்டு அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் டீட்டெயில் அனுப்புங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்த்து சொல்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. தொடர்ச்சியாக நீங்கள் நமக்கு ஆதரவு கொடுத்துட்டு வருவதற்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். அனைவரும் நலமாக இருக்க எல்லாம் வல்ல இறை இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.